ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புது வகையான ஓட்டர் ஐடி அறிமுகப்படுத்திருக்காங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த வகையான ஓட்டர் ஐடி தான் வரப்போகுது. இதை வந்து நீங்கள் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி கார்டு போட்டுக்கலாம். ஆதார் மாதிரி முன்னாடி நம்ம வந்து ஓட்டர் ஐடி வாங்கினா ரொம்ப சிரமப்பட்டோம். ஆதாரில் எப்படி நமக்கு கார்டு தொலைஞ்சாலும் உடனே வந்து டவுன்லோட் பண்ணி ஒரு லேமினேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி இப்போ இருக்கிறனால நீங்கள் இந்த கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி லேமினேஷன் பண்ணி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே தெளிவாகவும் கரெக்டாகவும் கொடுத்துருக்காங்க. அதான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட லுக்கே அப்படியே மாற்றிட்டாங்க. இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்தியா மேப் வருது. அதோட சுற்றி வர பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அசோக சக்கரம் இருக்குல்ல, அதை கொடுத்துருக்குறாங்க. அப்படியே இந்திய கொடி தேசிய கொடியோட அந்த கலர்ஸ் கொஞ்சம் மாறுது. இது வந்து முன்பக்கம் உங்களுடைய பேர், உங்கள் தந்தை பேர் அதுதான் இருக்கும். உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் மேலே இருக்கும். இது வந்து இ இப்பிக்குன்னு சொல்கிறாங்க. இ வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை. இது எல்லாத்துக்குமே வந்து செல்லுபடியாகும். பேக் சைடில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய கதவு நம்பரு, உங்களுடைய அட்ரஸ்ஸு, டேட் ஆஃப் பர்த்து. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் ஃபுல்லாகவே சரியான அட்ரஸ் இருக்காது, சரியான டேட் ஆஃப் பர்த்தே இருக்காது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இதை வந்து எல்லா அட்ரஸுக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் QR code கொடுத்துருக்காங்க. எந்த உங்களுடைய இது சட்டமன்ற தொகுதி அதுவும் போட்டு அவங்களுடைய சைன் போட்டிருக்கு. எல்லாமே வந்து அழகாக வந்து இதில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்திய மேப் வருது, கொஞ்சம் அப்படியே டிசைனை மாற்றிருக்கிறாங்க. தேவைப்படுச்சுன்னா நீங்கள் உடனே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் நம்ம பல வீடியோஸ் ஓட்டர் சம்மந்தமாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு தனி மொபைல் நம்பர் நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடியோட ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி லிங்க் பண்ணாதவங்க மொபைல் நம்பரை உடனே லிங்க் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த ஓட்டருடைய டிசைன் எப்படி இருக்குது, பார்க்குறது எப்படி இருக்குது அப்படின்ட்டு comment பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.